பிரேமானந்த் இயக்கத்தில் ஆர்யா தயாரிப்பில் சந்தானம், கௌதம் மேனன், செல்வராகவன், கீதிகா, யாஷிகா ஆனந்த், கஸ்தூரி, மொட்டை ராஜேந்திரன், ரெடின் கிங்ஸ்லி, நிழல்கள் ரவி மற்றும் மாறன் உள்ளிட்ட பலர் டிடி நெக்ஸ்ட் லெவல் படத்தில் நடித்துள்ளனர். ஹாரர் காமெடி படமாக உருவாக்கியுள்ள இந்த படத்தில் விமர்சகராக சந்தானம் நடித்துள்ள நிலையில் படம் வெளியாகுமா வெளியாகாதா என்கிற அளவுக்கு சர்ச்சை வெடித்திருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி சமீபத்தில் குடும்பத்துடன் திருப்பதிக்கு சாமி தரிசனம் செய்ய சென்ற போது அவரிடம் ஜனசேனா கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள் டிடி நெக்ஸ்ட் லெவல் படத்தின் கிசா பாடலில் வரும் கோவிந்தா கோவிந்தா போர்ஷனை போட்டு காட்டி இதற்கு நடவடிக்கை எடுக்க கோரிக்கை விடுத்தனர். அதன் பின்னர் படக்குழு அந்த விவகாரத்தில் மன்னிப்பு கோராத நிலையில் 100 கோடி ரூபாய் நஷ்ட ஈடு கேட்டு நோட்டீஸ் அனுப்பியுள்ளனர். தமிழ் சினிமாவில் பல படங்களில் கடவுள்களை கேலி செய்தும் கிண்டல் செய்தும் பாடல்கள் மற்றும் காட்சிகள் இடம்பெற்றுள்ளன. செல்வராகவன் இயக்கத்தில் கார்த்தி நடித்து வெளியான ஆயிரத்தில் ஒருவன் படத்திலும் கோவிந்தா கோவிந்தா பாடலை பயன்படுத்தியிருப்பார்கள். பவன் கல்யாண் நடித்த சுஸ்வாகதம் படத்திலும் பெருமாள் பாடலை காதல் பாடலாக பயன்படுத்தியுள்ளனர் என சந்தானம் ரசிகர்கள் பதிலுக்கு ஷேர் செய்து வருகின்றனர். அனல் மழை படத்தின் பத்திரிகையாளர் சந்திப்பு நேற்று நடைபெற்ற நிலையில் அந்த நிகழ்ச்சியில் பேசிய கூல் சுரேஷ், நண்பன் சந்தானம் ஆன்மீகத்தில் அதிக ஆர்வம் உள்ளவன், அவனுக்கு எந்த ஒரு சங்கடத்தையும் கொடுக்க வேண்டாம். பெருமாளுக்கு எதிராக ஒருபோதும் அவன் எந்த ஒரு காரியத்தையும் செய்ய மாட்டான். பவன் கல்யாண் சார், நீங்க இந்த வீடியோவை பார்த்தால் நான் உங்கள் காலில் விழுவதாக இதை ஏற்றுக்கொள்ளுங்கள் என மேடையிலேயே மண்டியிட்டு வணங்கி தன்னுடைய நண்பன் படத்துக்கு தடை விதிக்க வேண்டாம் என கோரிக்கை விடுத்தார். சாமியும் பூமியும் அனைவருக்கும் சொந்தமானது. சந்தான படத்தின் பிரச்சனை காரணமாக தமிழர்களை திருப்பதிக்கு வரவிடாமல் செய்வோம் என உங்கள் கட்சியினர் சொல்கின்றனர். அதெல்லாம் ரொம்ப தவறான விஷயம். வசதி இருப்பவர்கள் திருப்பதிக்கு சென்று வழிபடுவார்கள். என்னை போன்ற வசதி இல்லாதவர்கள் வீட்டிலேயே பெருமாள் படத்தை வைத்து வழிபடுவோம். இது ஒரு படம்தான், இதை பெரிய பிரச்சனையாக மாற்ற வேண்டாம் என கேட்டுக்கொண்டார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.